உப்பில்லா பண்டம் குப்பையிலே, அதாவது உப்புக்கு அவ்வளோ வேல்யூ இருக்கு அப்படிங்கிற ஒரு பழமொழி தான் இது. பட் உப்புன்றது சாப்பாட்டு விஷயத்துல மட்டும் கிடையாதுங்க, இது ஒரு லக்ஷ்மி கடாட்சமான ஒரு பொருளும் கூட. ஸோ இந்த உப்பு அப்படின்றது கெட்ட சக்தியை கூட காட்டி கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி அப்படின்றத தான் இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வீட்டுல எப்பவுமே லக்ஷ்மி கடாட்சமா இருக்கணும்னு தான் எல்லாருமே ஆசைப்படுவோம். அதுக்கு என்னென்ன விஷயங்கள் செய்யணும்? பாரம்பரிய நிறைய விஷயங்களை நம்ம செய்யணுங்க. சாணத்தை போட்டு மொழுகிறது தான் முதல் விஷயம். ஆனா இன்னைக்கு பெரும்பாலானவங்க இதை ஃபாலோ பண்றது கிடையாது. அதுக்கான வாய்ப்புகளும் இல்லை. சுத்தம் இருந்தாதான் அந்த இடத்துல மகாலட்சுமி வருவாங்க. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் விஷயம். வாசனை திரவியங்களை பயன்படுத்தி வீட்டை கமகமன்னு மனம் கமழ செய்யணும். அதே போல வியாழக்கிழமை வியாழக்கிழமை அன்னைக்கு சாம்பிராணி போட்டு பாருங்க, அந்த மகாலட்சுமியே வீட்டுக்கு வருவாங்க. அடுப்புக்கறி தீய சக்தியை விலக்கும் ஆற்றல் கொண்டது. அதே போல தனம் தரும் ஆற்றலும் கொண்டது. கம்ப்யூட்டர் சாம்பிராணிக்கு எந்த பவரும் கிடையாதுங்க. அதே போல அசைவ உணவை அந்த காலத்துல மருமகளுக்கோ மகனுக்கோ சமைச்சு கொடுப்பாங்க. அப்போது கூடவே அடுப்புக்கறியையும் போட்டு தான் அனுப்புவாங்க. ஏன்னா அது கெட்ட சக்தியை அண்ட விடாதுன்றதுக்காக. அது மட்டும் இல்லாம அந்த காலத்துல காலை கழுவிட்டு தான் வீட்டுக்குள்ள போவாங்க. வாசல் படிக்கு பொட்டு, மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் கண்டிப்பா வச்சிருப்பாங்க. அந்த வகையில வாஸ்து நாள வைக்கிறது சிறந்ததுங்க. அஷ்டதிக்கு பாலகர்கள் நிலை வாசல் படியில தான் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம குலதெய்வம் மகாலட்சுமியும் அங்கதான் வாசம் செய்வாங்க. அதனால அங்க டெய்லியும் அகல் விளக்கு ஏற்றுவதும் ரொம்ப நல்லது. அது அபரிமிதமான சக்தியை கொண்டு வரும். மேலும் சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லணும் அப்படின்னா, வீட்டை சுத்தியும் கல் உப்பு வச்சு பார்த்தா தெரியுங்க. சில நாட்கள்ல அது கருப்பு கலரா மாறினா செய்வினை கோளாறு இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஒருவேளை அப்படியே இருந்தா ஒண்ணுமே இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். மேல சொன்ன மாதிரி கம்ப்யூட்டர் சாம்பிராணிக்கு எந்த ஒரு லக்ஷ்மி கடாட்சமும் கிடையாதுங்க. ஸோ செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை இந்த ரெண்டு தினங்களுமே அடுப்புக்கறி கங்குல குங்கிலியம் போட்டா லக்ஷ்மி கடாட்சம் உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. முற்கால இந்தியாவில இருந்த மன்னர்களுடைய வீரங்களை பத்தி நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியுங்க. அவங்க தங்களது மக்களை காக்கிறதுக்கு பல போர்களில் ஈடுபட்டு வெற்றி பெற்றாங்க. அவங்கள பல போர்கள்ல வென்று தங்களுடைய ராஜ்யங்களையும் விரிவுபடுத்தினாங்க. பல அரண்மனைகளை கட்டி தங்களது ராஜ்யங்களை விரிவுபடுத்தினாங்க. நம்ம திரைப்படங்கள்ல மன்னர்களுடைய சண்டை காட்சிகள் மற்றும் ஆட்சி முறை இதை எல்லாத்தையும் பார்த்து நம்ம வியந்திருப்போம். ஆனா இவங்களுடைய அந்தரங்க வாழ்க்கையை பத்தி சில சுவாரஸ்யமான நிகழ்வுகள் வெளி உலகத்துக்கு தெரியாத வண்ணமே இருக்கு. ஆனா ஒரு சில விஷயங்கள் மட்டுமே அந்த அரண்மனையில இருக்கிறவங்களால வெளி உலகத்துக்கு தெரிய வந்திருக்கு. சோ அந்த காலத்து ராஜாக்களுடைய அந்தரங்க உண்மைகளை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அந்தப்புறம். பழங்கால இந்தியாவுல அந்தப்புறம் அப்படின்றது ரொம்ப பிரபலமானது. இந்த அந்தப்புறங்களை மன்னர்கள் மட்டும் இல்லாம பணக்காரர்கள், ஜமீன்தாரர்கள், அமைச்சர்கள் அப்படின்னு எல்லாருமே அவங்களுடைய வசதிக்கு ஏத்தது போல அந்த புறங்களை வச்சிருந்திருக்காங்க.
அந்த புறங்கள் அப்படிங்கிறது மன்னருடைய மனைவிகள், ஆசை நாயகிகள் அப்படின்னு மன்னருக்கு உரித்தான பெண்கள் மட்டுமே தங்க ஒரு அழகிய மாளிகைன்னு சொல்லலாம். இங்க மன்னரை தவிர வேற எந்த ஒரு ஆணுக்கும் அனுமதி கிடையாது. மகாராணி அப்படின்னு அழைக்கப்படுறவங்க உறவினர்கள் முன்னிலையில மன்னரை திருமணம் செஞ்சுக்குவாங்களாம். அந்த புறத்துல இவங்களுக்கு மட்டும்தான் முன்னுரிமை கொடுக்கப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல ராணிகள் அப்படின்னு அழைக்கப்படுறவங்க மன்னரால தனிப்பட்ட முறையில விரும்பப்பட்டு திருமணம் செய்யப்பட்டவங்க. அதனால இங்க அவங்களுக்கு ரெண்டாவது இடம் தானா. அதுக்கப்புறம் தான் மன்னருடைய ஆசை நாயகிகள் மற்றும் அந்த புற அழகிகள் எல்லாருமே. மக்கள் கிட்ட இருந்து வசூலிக்கப்படக்கூடிய பெரும்பாலான வரி பணத்தை அந்த புறத்தின் பராமரிப்புக்காகவே பயன்படுத்தி இருக்காங்களாம். இந்தியாவுல முகலாய சாம்ராஜ்யத்திற்கு ஒரு வலுவான அடித்தளத்தை அமைச்சவர் தான் மூன்றாவது முகலாய பேரரசர் அக்பர். அந்த காலத்துல பிற மதத்தினருக்கும் மதிப்பு கொடுத்த மன்னர்கள் ரொம்பவும் குறைவுன்னு சொல்லப்படுது. அதுல அக்பரும் அடங்குவார். அதனாலேயே இவர் ஜோதாபாய் அப்படின்ற ஒரு இந்து பெண்ணை திருமணம் பண்ணிக்கிட்டாரு. இவருடைய அந்த புறத்துல 3 தலைமை மகாராணிகள் உட்பட 3 அந்தப்புற அழகிகளும் 5000 பெண்களும் இருந்திருக்காங்க. அவங்க மகாராணிகளை தவிர மத்தவங்க கிட்ட எந்த ஒரு காதலையோ வேற எந்த விதமான விஷயங்களையோ மகாராணிகளை தவிர மத்தவங்க கிட்ட காட்டினது கிடையாதாம். அந்த புறத்தை அலங்கரிக்கிறதுக்காகவும் மகாராணிகளுக்கு பணிவிடை செய்வதற்காக மட்டுமே மற்ற அனைத்து பெண்களையும் அரண்மனையில வச்சிருந்திருக்கிறாங்க. சோ இந்த அந்த புறத்தை பத்தி உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது விஷயங்கள் இந்த வீடியோல மிஸ் ஆயிருந்துச்சு அப்படின்னா அது என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க.